ஹாய் மக்களே, வணக்கம். இந்த வருஷம் பொங்கல் பண்டிகையை நாங்கள் ஆந்திராலேயே தான் செலிப்ரேட் பண்ணோம். ஆந்திராவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேடியத்தில் போகி பண்டிகை அன்னைக்கு மக்கள் எல்லாரும் திருவிழாக்கு வர மாதிரி கையில் ஒரு கட்டப்பை எடுத்துகிட்டு வந்தாங்க. சில பேர் பக்கெட் எடுத்துகிட்டு வந்தாங்க, சில பேர் டப்பு எடுத்துட்டு வந்தாங்க. எங்கேயா எல்லாரும் ஸ்டேடியத்துக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா ஸ்டேடியம் கிரவுண்டு விழா கோலமாக இருக்குதுங்க. என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, பொங்கல் பண்டிகையை ஒட்டி கோலப்போட்டி நடக்குதாமா. நம்ம ஊர்லலாம் கோலப்போட்டிக்கு என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்க? ஒரு தட்டும் ஒரு சொம்பும் ஒரு குண்டாவும் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஊரில் இந்த கோலப்போட்டியில் வின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃப்ளாட்டு கொடுத்தாங்க, 4 இ பைக்கு கொடுத்தாங்க, வெள்ளி பாத்திரங்கள் கொடுத்தாங்க, ஃபர்னிச்சர்ஸ் கொடுத்தாங்க. யப்பா, ப்ரைஸை பார்த்தே நான் அசந்து போயிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். வாழ்க்கையிலேயே மொத தடவையாக கோலம் போட தெரியாததுக்கு நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன்னா அது இந்த வருஷம் போகி பண்டிகை அன்னைக்கு தான். நம்ம ஊர்லலாம் கோல போட்டி அப்படின்னா அவங்கவுங்க தெருவில் அவங்கவுங்க வீட்டு வாசல்ல கோலம் போடுங்க, நாங்கள் வந்து மார்க்கு போகிறோம் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஸ்டேடியத்திலேயே இவ்வளோ பெரிய கோலப்போட்டி நடக்கிறது மொதல் தடவையாக நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த போட்டிக்காக இந்த ஸ்டேடியத்தில் ஒரு வாரமாக வேலை நடந்துட்டு இருக்குது. எனக்கு தெலுங்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அதனால் எனக்கு இந்த போட்டி நடக்கிற விவரமும் தெரியாது. ஆமாம், அப்படியே நீங்கள் கோலப்போட்டி நடக்கிறது தெரிஞ்சிருந்தா மட்டும் கோலம் போட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் என்னை கழுவி ஊத்துறது என் காதில் கேட்குது. என்ன பண்ணுறது, இப்படி சொல்லியாச்சும் நம்ம மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
யாராவெல்லாம் ராத்திரிக்கு ராவே ராவே நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லாமா. மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா. నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలియా யா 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 யா. నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలియా யா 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 யா. சிரிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா, இந்த தாத்தச்சும் போயப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாம்ப்பா, ரொம்ப மயங்காதப்பா, தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பார்த்து కావాలా కొంచెం డాన్స్ కావాలా, రెండు ఉనకాగవే కావాలా కావాలా, నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా, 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 రా. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా, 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 రా.
DJSK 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 DJSK.
இந்த கோலப்போட்டியோட ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பொங்கல் அன்னைக்கு சாயங்காலம் அதே ஸ்டேடியத்துலேயே நடந்துச்சு. மினிஸ்டர் வந்து கோலப்போட்டிக்கு ப்ரைஸ் கொடுத்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த கோலப்போட்டியை பார்த்த வைப்லேயே வீட்டுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்கு நம்ம இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்னு எங்கள் வீட்லேயும் 3 அசிஸ்டன்ட்ஸை வச்சுக்கிட்டு நானும் கோலம் போட்டேன். இந்த வருஷம் கோலப்போட்டியில் கோலம் போட்டவங்க எல்லாத்துக்குமே நெக்ஸ்ட் இயர் நான் செம்ம டஃப் கொடுப்பேன்ல. நான் போட்ட கோலத்தை பார்த்ததுக்கப்புறம் நீயும் ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டல அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் சொல்லிட்டு போங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் வரேன். நான் உங்கள் வயடி பெத்தப்புல தேவி.